இதற்கு மிந்தி பல புயல் வந்தது. எல்லா அரசுமே புயல் நிவாரணம் கேட்டு மேலே மத்திய அரசுக்கு புள்ளி விவரத்தோடு அனுப்பப்படும். அதில் அவர்கள் குறைத்துத்தான் கொடுப்பார்கள். எப்பொழுதும் கேட்ட நிதியை கொடுத்ததே கிடையாது.
கட்டுற கம்பில இருந்து அடிக்கிற ஆணி வரைக்கும் எல்லாம் குவாலிட்டியா இருக்கணும்ல.
பிரகாஷ் போன்றவர்களுக்காகவே ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.
காங்கிரஸ் மத்தியில் ஆண்ட பொழுதும், காங்கிரஸ் அமைச்சரவையில் திராவிட முன்னேற்ற கழகம் அங்க வைத்த பொழுதும், தமிழகத்தில் பேரிடர் காலங்களில் புயலால் தமிழகம் பாதிக்கப்பட்ட பொழுது, அப்பொழுது தமிழக அரசு, அன்றைய தமிழக அரசு, திராவிட முன்னேற்ற கழக அரசு மத்திய அரசு கேட்ட தொகை விடுவிக்கவில்லை. எப்பொழுதுமே அவள் விடுவிக்கவில்லை. இரண்டு வகை இருக்கின்றது. ஒன்று தற்காலிக நிவாரணம், இன்னொன்று நிரந்தர நிவாரணம். இரண்டு அடிப்படையில் தான் அரசாங்கம் மத்திய அரசுக்கு நிவாரணம் கேட்கின்றது. தற்காலிக நிவாரணத்துக்கு பொறுத்த வரைக்கும் எஸ்டிஆர்எஃப் இருக்குது. அதை எடுத்து மாநில அரசு நிவாரணத் தொகை வழங்கலாம். என்னென்ன நிவாரணத்துக்கு வேணுமோ அந்த செலவழிக்கலாம். இன்றைக்கு நிரந்தர நிவாரணம் ஒன்று இருக்குது. பாலம் உடஞ்சி போயிட்டா கட்டுறது, இப்படி இது என்டிஆர்எஃப். அதில் இது வந்தால் அதுக்கு உண்டான தொகை கொடுப்பாங்க, இல்லைன்னா கொடுக்க மாட்டாங்க. என்டிஆர்எஃப்ல அதுக்குன்னு ஒரு வரமுறை வச்சிருக்கிறாங்க. அதில் எவ்வளவு இடம் பெறுகின்றதோ அந்த என்டிஆர்எஃப்ல எவ்வளவு தொகை கொடுக்க முடியுமோ அதைத்தான் கொடுப்பாங்க. இது இந்திய அளவில் பூரா ஒரே மாதிரி தான் இருக்குது. அதனால மாநில அரசு கேட்ட நிதியை இதுவரை மத்திய அரசு கொடுத்ததில்லை. அதை அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் அது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போதே மத்தியில கேட்ட நிதி கிடைக்கல.
நம்ம கர்நாடகாவில் ஆனால்
சார், நீங்க இப்ப சுற்றுப்பயணம் செஞ்சீங்க தமிழகம் பூரா, மிச்சாம் புயல் பாதிப்புக்கு அப்புறம் நீங்க சுற்றுப்பயணம் செஞ்சு பார்த்தீங்க. இப்ப மத்திய அரசு வழங்கி இருக்கிற நிதி இதுக்கு சரியா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அதாவது நிதி சரியா இருக்குமா இல்லையாங்கிறது அரசாங்கத்துக்கு தான் தெரியும். எங்களுக்கு என்ன இந்த எந்த புள்ளி விவரம் எங்கிட்ட இருக்குது? அரசாங்கத்திட்ட தான் எவ்வளவு நிவாரணம் வேண்டும் என்பது, நிவாரண பணிகளுக்கு எவ்வளவு செலவு, எவ்வளவு தொகை வேண்டும் என்பது அரசாங்கத்துக்கு தான் தெரியும். ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டாக அவர்கள் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்குது, இன்றைக்கு வேளாண்மை எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கு, சாலைகள் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கு, இப்படி கணக்கிட்டு அதற்கு ஏற்றவாறு நிவாரணத் தொகையை மத்திய அரசு கேட்பாங்க. அந்த புள்ளி விவரம் அவர்கிட்ட தான் இருக்குது, எங்ககிட்ட கிடையாது.
கர்நாடகாவில் வந்து இப்போ வறட்சிக்காக மூவாயிரத்தி நானூற்றம்பது கோடி ஒதுக்கியிருக்காங்க. அதை அதை காட்டிலும் ரொம்ப குறைவான நிதி தான் இங்கே.
வறட்சிங்கிறது வேற, புயல்ங்கிறது வேற. எதுக்கு எஸ்டிஆர்எஃப் ஏற்கனவே இருக்குது, மாநில பேரிடர் நிவாரண நிதி, அதில் ஏற்கனவே பணம் இருக்குது. அதை எடுத்து நம்ம செலவு செய்யலாம். அது பத்தலைன்னா செலவு செஞ்சுட்டு மீண்டும் கேட்கலாம். கேட்கின்ற பொழுது இதற்கு உட்பட்டு விதிகளுக்கு உட்பட்டு இருந்தால் மத்திய அரசு தரும். இதுதான் வாடிக்கையை தந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் மத்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போதே கிடைக்கலையே, அப்புறம் இப்ப எங்க போய் கொடுக்க போறாங்க மத்திய அரசாங்கம்? அப்பயே அவர் வாதாடி பெற முடியலையே. இது எத்தனை புயல் இருந்திருக்கு, தானே புயல், புரவி புயல், வர்தா புயல், எத்தனை புயல் நாங்கள் பார்த்தோம். அப்போ நான் கேட்ட நிதி கொடுக்கலையே, மத்திய அரசாங்கம் கொடுக்கலையே.
அண்ணா, நீங்க பல தேர்தல்
அப்போ சேதம் அதிகம், சேதம்லாம் பெரிய குறைவு. மழை ஒன்று தான் பெஞ்சிருக்குது. புயலால எங்கேயுமே மக்கள் பாதிக்கலை. வேற எது எல்லாம் மற்ற துறையில் இருக்கின்ற வேளாண்மையும் மற்றெல்லாம் பாதிக்கலை. வெள்ளத்தால் தான் பாதிச்சிருக்குது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டது என்பது அதற்கு தேவையான நிவாரணத்தை இந்த அரசு கேட்டு பெற்றிருப்பதாக எனக்கு கிடைத்த தகவல். அது முழுமையாக மத்திய அரசு விடுவிக்கலை. இது காலங்காலமாக இருப்பது, இப்போ மட்டுமல்ல. இன்றைக்கு மத்தியில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது அப்போதும் புயல் வந்தது, நிவாரணம் கேட்டாங்க அன்றைய திமுக அரசு. அப்பொழுதும் மத்திய அரசு விடுவிக்கல.
அண்ணா, நீங்க
கட்டுற கம்பில இருந்து அடிக்கிற ஆணி வரைக்கும் எல்லாம் குவாலிட்டியா இருக்கணும்ல.
பிரகாஷ் போன்றவர்களுக்காகவே ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.